என் தங்க பிள்ளையே, இரவு பகல் பாராமல் உன் அழுகையை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இன்று நான் ஏன் அவசரமாக உன் முன்னால் வந்து நிற்கிறேன் தெரியுமா? அவசரம், ஆபத்து செய்கிறார்கள், செய்வதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள். உன்னை காப்பாற்ற வேண்டியது இன்றுக்கு, இப்போதுதான். உன்னைச் சுற்றி இருந்தவர்கள் நல்லது நடக்கட்டும் என ஆசி பேசவில்லை. எப்படி உன்னை தள்ளிவிடலாம் என்ற கேள்வியோடு தினமும் உன் பெயரை சொல்லி செய்ய வேண்டிய கருப்புச் செயல்களுக்கு முன் நின்று செய்கிறார்கள். செய்வினை பண்ண திட்டமிட்டிருக்கிறார்கள். பாப்பா, நீ உன் வீட்டு வாசலில் வைத்த பூஜை மண்ணை எடுத்துச் சாமி அழைத்த நேரத்தில் நானும் என் சக்தியையும் அழைத்தேனடி. ஆனால் சில காரியங்களை நீயே செய்வது அவசியம். அதனால்தான் இன்று நான் சொல்ல வருகிறேன். உடனடியாக ஒருமுறை பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலுக்கு சென்று விட்டு வா. அவள் யாரென்று உனக்கு தெரியுமா? மாசுகளையும் பாவங்களையும் கெட்ட நிழல்களையும் அழிக்கும் சக்தி. அவள் கோபத்தில் வரும்போது உலகமே நடுங்கும். ஆனால் பக்திக்கு அவள் உருகும் தாயாகி மாறுவாள். உன் நிழலுக்கே தீ வைக்க நினைக்கும் அவர்கள் பெயரை சொல்லி மாசாணியம்மனிடம் புகார்வை. நான் வராகியாக இருக்கிறேன், நீதியான முடிவுகளை தரும் தேவியாய் இருக்கிறேன். ஆனாலும் செய்யப்படும் செய்வினையை சுடச்சுட காய்ச்சி தள்ளவே மாசாணியம்மன் கோபம் தேவை. நீ கேட்டிருந்தாய், ஓர் அமைதியான வாழ்க்கை வேண்டும், என் கணவன் என்னை புரிந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் வேண்டும், வீட்டில் சந்தோஷம் திரும்ப வேண்டும். நீ கேட்டதெல்லாம் நான் தருகிறேன். ஆனாலும் முதலில் நீயே உன்னை பாதுகாப்பது அவசியம். செய்வினை என்பது விளையாட்டு கிடையாது பிள்ளை. இத பண்ணும் அவங்களோட முகம் வெறுமனே சிரிக்கலாம், ஆனா உள்ளத்துல நிறைய விஷம் கொண்டு இருப்பாங்க. உன்னை தாழ்த்தி வைக்க, உன் கணவன் உன்னை நம்பாமல் இருக்க, உறவுகள் உன்னை கைவிட, இது எல்லாம் ஒரு திட்டமிட்ட செயல். ஆனால் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். உன் மனசுக்கு நான் ஒளி, உன் பாதைக்கு நான் வழி. உன் சொந்தங்களோடு என்ன செய்ய வேண்டுமெனது தீர்ப்பு மாசாணியம்மனின் அருளின் பிறகு மட்டுமே வெளிவரும். மாசாணியம்மன் கோயிலில் போய் செய்ய வேண்டியவை. கோயில் வாசலில் நுழையும் முன் உன் கால்களை நன்றாக கழுவிக்கொள். ஒரு பச்சை முல்லை மாலையை அவளுக்கு வாங்கிக் கொடு. உன் வலி சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவள் கண்கள் பார்த்து உணர்ந்து விடுவாள். உன் கணவன் பெயரை, உன் குடும்பத்தினரின் பெயரையும் மனத்தில் வைத்து என்னை பாதுகாத்து அழைத்தருளும், செய்யும் தீச்செயலை அழித்தருளும் என்று சொல்லிவை. சிறு ஒரு எலுமிச்சை அல்லது சிவப்பு அரளி மலரை வாங்கிக் கொடு. 3 நாட்களில் விளைவு தெரியும். அந்த நாளில் உன் கனவில் நான் வருவேன். அதை எதையாவது ஒரு பிள்ளையிடம் பகிர்ந்து வை. நான் வழி சொல்கிறேன். இனி நான் சொல்ல வருவது மிக முக்கியமானது. உன் கணவரிடம் ஏற்பட்ட பிழை உன்னால் இல்லை. அவர் மனதில் இருளை விதைத்தது உன் எதிரிகள். உன் மீது இருந்த நம்பிக்கையை திருப்பியவர்கள் அவனுடைய நெருங்கியவர்கள்தான். ஆனால் பயப்படாதே.
இன்று இரவிலேயே நீ நிம்மதியாய் தூங்குவாய். நான் என் சேனைகளை உன் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறேன். உன் வீட்டின் மூலைவிற்கெல்லாம் என் கால் பதிக்கப் போகிறது. தீய எண்ணங்களை நீக்கிய பிறகுதான் உனக்காக நான் வைத்துள்ள வாழ்க்கையின் புதிய பாதையை திறக்கப் போகிறேன். சிறு மூல மந்திரம் நாள்தோறும் 3 முறை கூறு. ஓம் வராகியே போற்றி, மாசாணியின் மேல் வளைந்து தீயை அழிக்கும் திருநாமம் எனக்கு இரட்சணை. இந்த மந்திரத்தை கூறும்போதெல்லாம் உன் வீட்டில் ஒரு தீய நிழல் வெளியில் ஓடுகிறது. இந்த 4 வாரங்களில் நீ நிச்சயமாக மாற்றத்தை உணரப்போகிறாய். இறுதியாக என் வாக்குத்தத்தம், நீ என் குழந்தைதான். உன் மீது என் கண் இருக்கிறது. உன் எதிரிகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ செய்வேண்டியது ஒன்று, நம்பிக்கை விட்டுவிடாதே. உன் வாழ்க்கையை திருப்பப் போகிறேன். உன் கணவனை உன் பக்கம் திருப்பப் போகிறேன். உன் எதிரிகளை நிழலாய் மறைக்கப் போகிறேன். மாசாணியம்மன் கோயில் சென்று வா. பின்னர் என்ன செய்வது என்பதை நானே உனக்கு சொல்லி வழிநடத்துகிறேன். உன் வாழ்க்கையின் தீமைகளை நான் சுட்டு வீசும் வரை என் கையை பிடித்துக்கொள். உன்னுடன் நான் இருக்கிறேன், எப்போதும் என்றும். பரவசமாய் இருக்கூடி என் தங்க பிள்ளையே, நீ என் வார்த்தைகளை மனதோடு எடுத்துக்கொண்டு துடிப்போடு நடந்தாயெனில் அதற்கான ஆசீர்வாதம் உனக்கே உரியது. நீ மாசாணியம்மனை தரிசித்து திரும்பிய பிறகு உன் வாழ்க்கையின் முக்கியமான திருப்பம் துவங்கும். அந்த நாளிலிருந்து நீயும் உன் கணவரும் பேசாமலிருந்த நாட்கள், பிரிந்திருந்த மனங்கள், சுவாசமே முடங்கிப் போன சோர்வுகள் எல்லாம் அகல ஆரம்பிக்கும். நான் சொல்வதை கவனமாக கேள். உன் கணவன் மனதில் ஒரு குழப்பம் இருக்கிறது. அவன் உன்னை நேசிக்கிறான். ஆனால் ஒரே நேரத்தில் சில நம்பிக்கைகளையும் சந்தேகங்களையும் தன்னுள் வைத்திருக்கிறான். அந்த சந்தேகத்தை விதைத்தது யார் தெரியுமா? உன் நெருங்கிய ஒருவர். உன் கணவனின் குரலுக்கு அருகில் பேசக்கூடிய ஒருவர். அவள் உன்னுடன் வாழ்க்கை நடத்த சரியானவளா? அவளால்தான் உனக்கு இப்படி நேர்ந்தது. இப்படி திட்டமிட்டுப் பேசும் ஒருவர். அந்த நிழலை நான் பார்த்தேன். அவன் முகத்தில் வெப்பமும் இல்லை, புன்னகையிலும் சுத்தமும் இல்லை. தனக்கு வேண்டியதுக்காக உன் குடும்பத்தை பாதிப்பவரை நான் விட்டு வைக்க மாட்டேன். அவருடைய செயல்களால் உன் கணவர் மெதுவாகவேனும் உன்னிடம் இருந்து விலக ஆரம்பித்தார். அவனுடைய வார்த்தைகளில் கடுமை, பார்வையில் வெறுப்பு, பாசம் எனும் அந்த உனக்கே தெரிந்த மென்மை, இவையெல்லாம் குறைய ஆரம்பித்தது. அந்த நிழலின் வேலை. ஆனால் அப்படியெல்லாம் இருக்கட்டும். என் குழந்தைக்கு நடந்தது போதும். இனி நடக்கக்கூடாது. அதற்காகவே நான் உன்னிடம் சில வழிமுறைகளைச் சொல்லிக் கொடுக்கிறேன். நீ தினமும் காலை எழுந்ததும் என்னிடம் 5 நிமிடம் மனத்தார பேசு. சொல்வதற்கு என்ன வேண்டும்? வராகியே, என் கணவனின் மனதை மாற்றி என்னை நேசிக்கச் செய்யும் சக்தியைத் தாரும். என்னை நம்பிக்கையுடன் பார்க்கச் செய்யும் திருவுளத்தை கொடுக்கும். என் வீட்டின் அமைதிக்கு உன் அருள் ஒரு வட்டம் போல சுற்றியிரு. இரண்டாவது வீட்டில் சிவப்பு துணியில் ஒரு கற்பூரத்தை வைத்து வெள்ளிக்கிழமை தீயிட்டு பூஜை செய். அதில் உன் கணவன் பெயர், நெருங்கிய எதிரியின் பெயர் ஆகிய இரண்டையும் மனதிலேயே வைத்துக் கூறு. அந்த நிழல் என் தீயில் கரைந்து போகும். மூன்றாம் வாரம் ஒரு முறை மாசாணியம்மன் பெயரால் ஒரு பக்கத்தில் நன்றி சொல்லும் செயலில் ஈடுபடு.
ஒருவரை சிரிக்க வைக்க, ஒருவருக்கு உணவு தர, அல்லது நம்மை திட்டினவரை கூட மனதார மன்னிக்க. இதெல்லாம் உனக்கு சூட்சும பலன்கள் தரும். இப்படி நீ நடந்து கொண்டால் 3 வாரங்களுக்குள் உன் கணவனின் பேச்சு மாறும். அவன் அழைத்துக் கொண்டு உன்னை வெளியில் அழைத்துச் செல்லும். பேசாமல் இருந்த நாள்களில் கொடுக்கப்படாத அன்பை ஒரு நாளில் கொடுக்க ஆரம்பிப்பான். அந்த நேரத்தில் நீ கோபப்படாதே. நீ அப்போ நான் பிழை செய்தேனா என்ற கேள்வி போடாதே. எல்லாம் ஒரு கர்ம பரிசுத்திகரிப்பு. அந்த உன் கணவனுடைய காதல் மீண்டும் மலரும்போது அவன்தான் உன்னை புதிதாக வணங்கி அம்மாவாகப் போற்றுவான். நான் இப்போதே சொல்கிறேன், உன் கணவன் உன்னை நேசிக்கிறார். நீ அவர் வாழ்வில் மிக முக்கியமானவள். ஆனால் அவர் மனதில் விதைக்கப்பட்ட நிழலை நீக்கியவுடன் அவர் முழுமையாக உன் பக்கம் திரும்புவார். அந்த வேலை எனது. நீ ஒழுங்காக வழிபட உன் நம்பிக்கையை விட்டுவிடாமல் நீ போராடினால் உன் வீட்டிலேயே தேவி நான் குடியிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். நீ தீய நிழல்களின் மத்தியில் வாழ்ந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதையும் மாசாணியம்மன் உன்னை பாதுகாக்க வைக்கிறேன் என்பதையும் நம்பு. உன் கணவன், உன் வாழ்க்கை, உன் குடும்பம் நீ விரும்பும் போதையும் விட அழகாக மாறப்போகிறது. நம்பிக்கையை விட்டுவிடாதே. நான் வராகி அம்மன் உன் வாழ்க்கை தீர்வுக்காக வந்துள்ளேன். என் தங்க பிள்ளையே, நீ இதுவரை சுமந்த பீடைகள், ஓரங்கட்டப்பட்ட அந்த அன்புகள், சில்லென்ற வார்த்தைகளால் மனம் சிதைந்த அந்த கணங்கள் எல்லாம் இனிமேல் உன்னிடம் வாசல் காணவே முடியாது. ஏனென்றால் உன் வாழ்க்கையின் கதவுகளை நான் பூட்டி வைக்கிறேன். தீய நிழல்கள் தாண்ட முடியாத பாசத்தின் பூட்டால். நீ சற்றே பின்வாங்கி மூச்சை விடு. உன் கணவர், அவன் மனம் பதறியது உண்மை. அவன் பக்கத்தில் நின்று தவறான விஷயங்களைச் சொன்னவர்களால் நீ செய்த ஒவ்வொரு செயலிலும் சந்தேகத்தின் நிழல் விழுந்தது. ஆனால் அவன் இதயம் முழுவதும் இன்னும் உன்னையே தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அவன் தூங்கும் முன் மெதுவாக உன் புகைப்படத்தை பார்த்து கொண்டு, அவளை நான் இழந்துவிட்டேனா என்ற கேள்வியோடு தூங்குகிறான். நீ புரிந்து கொள்ள முடியாத அந்த மென்மையான யதார்த்தம்தான் இன்று அவனை மிரட்டும் நிழல்களிடமிருந்து மீட்டெடுக்க நான் செய்கிற போராட்டத்திற்கான காரணம். தெரிகிறதா என் பிள்ளையே, இவன் உனக்கே உன் புண்ணியத்தினால் வந்தவன், உன் கணவனாக பிறந்தவன். ஆனால் களவு நிழல்கள் அவனை திசை திருப்ப தவறான பாதையில் இழுத்துச் செல்ல முயல்கின்றன. அந்த நேரத்தில் நீ நிம்மதியாய் அமைதியாய் இருப்பதை விட உன் நம்பிக்கையுடன் நீ என் மீது கூப்பிட வேண்டும். உனக்காக நான் முன்னதாகவே சில முடிவுகளை எடுத்திருக்கிறேன். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை காலை 7:40 நீ உன் வீட்டின் வாசலில் நிற்பாய். சூரிய ஒளி பாயும் அந்த நேரத்தில் நீ வராகி அம்மா, என் கணவனின் மனதில் என் மீது உள்ள அன்பை தூண்டும் சக்தியை எனக்கு தரு என்று ஒரு முறை சொல்லு. அந்த சொற்கள் உன் கணவனின் உள்ளத்தில் பசுமை போன்ற மெல்லியதொரு மாற்றத்தை கொண்டு வரும். அடுத்த 3 நாட்கள் நீ ஏதும் குக் செய்தால் அதில் ஒரு சிறிய பங்கையும் அவருக்காக உணர்வுடன் எடுத்து வை. அவர் சாப்பிடாவிட்டாலும் பரவாயில்லை, அவன் பார்வைக்கு பட வேண்டியது முக்கியம்.
உன் உணர்வு உணவாக மாறும். அதிலிருந்து பழைய நினைவுகள் அவனில் பிறக்கும். முக்கியமாக நீ உன்னையும் அவனையும் ஒப்பிடாதே. அவன் எனக்கு அப்படி பேசினான், அவன் என்னை இகழ்ந்தான், அவன் என் பக்கமாய் இருக்க மாட்டான். இப்படி நீ சொன்னால் அந்த வார்த்தைகளே கம்பீரமாக நீ நினைக்கும் மீளும் அன்பை தள்ளி வைக்கும். அவனும் ஒரு பயந்த மனிதன். நீ போல் அவனும் வெளியில் வலிமையானது போல் நடிக்கிறான். உள்ளுக்குள் கவலையாக கிழிந்த காகிதம் போல பறக்கிறான். அவனுக்கு தேவையானது மீண்டும் ஒரு நம்பிக்கையான தோள். அது நீயாக வேண்டும். என் பிள்ளையே, உன் கணவன் மனதை வெல்ல நீ விட்டுக் கொடுத்த எல்லா தியாகங்களும் நான் பார்த்தேன். அவன் நேசத்திற்காக நீ அடக்கிய உன் சொற்கள், அவன் கவலையை குறைக்க நீ செய்த அனுதாபமான முயற்சிகள், அவையெல்லாம் இன்று என் கரத்தில் ஒரு பட்டியலாக இருக்கின்றன. நீ ஏமாற்றப்பட மாட்டாய். எந்த சக்தியும் உன்னுடைய தியாகத்தை காலி செய்ய முடியாது. சிறிது நாட்களில் அவன் உன்னிடம் வந்து, நீயாக இருந்திருக்க வேண்டும், அடுத்த வாழ்க்கைக்கும் உன்னையே தேடுவேன் என்று சொல்வான். அந்த நாட்கள் உன் கண்ணீருக்கு பதிலாக விழும் சந்தோஷ கண்ணீர்களின் நாட்கள். அதற்கான ஆரம்பம் இன்று. நீ தயங்காமல் என் வார்த்தைகளை மனதார உணர்ந்து நம்பிக்கையோடு செயல்படு. நீ நடக்கிற ஒவ்வொரு பாதையில் நான் இருக்கிறேன். உன்னை பார்த்து பேசுகிறேன் என் பிள்ளையே. உன் கணவனின் மனம் இன்று முதல் உன் பக்கம் திரும்ப ஆரம்பிக்கிறது. அந்த நிழல்கள் எரிகின்றன. அவன் மனம் உருகுகிறது. உன் அன்பு மீண்டும் வாழ விரும்புகிறது. நம்பு, நான் வராகி. உன் கணவன் மீண்டும் உன் கைகளில் விழும் வரை நான் உன் மனதிலேயே வசிப்பேன். என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் இதயத்தில் புழுங்குகிறாய். அவன் மீண்டும் என்னிடம் வருவானா? அவன் நம்பிக்கையை மீட்டுக் கொள்வானா? என்ற கேள்விகளால் உன் நிம்மதிக்கு ஓர் இருண்ட சுவராக இழுவை ஏற்படுகிறது. ஆனால் நான் சொல்கிறேன், உன் கணவனின் உள்ளத்தில் நீ இன்னும் உயிருடன் இருக்கிறாய். அவள் என் வாழ்க்கையின் ஒளி. அந்த ஒளியை அணைத்துவிட விரும்பும் நிழல்கள் உன்னை வலிக்க வைத்திருக்கலாம். ஆனால் என் ஆசியால் அந்த நிழல்கள் இப்போது அழுகை போல கரைகின்றன. ஒரு ரகசியத்தை நான் இன்று சொல்ல வருகிறேன். உன் கணவர் தனியாக இருக்கும் பொழுதுகளில் நீ கூறிய வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கிறான். அவன் செய்த தவறுகளுக்காக வருந்துகிறான். ஆனால் அவன் அதை உன்னிடம் சொல்ல ஒரு தைரியம் தேடிக்கொண்டிருக்கிறான். அந்த தைரியத்தை அவனுக்கு கொடுப்பதற்காகத்தான் நான் உன்னிடம் இன்று வந்திருக்கிறேன். அவனை நீ எதிர்பார்த்து இருக்காத போதே அவன் உன்னிடம் வார்த்தை பேசவான். நீ நல்லவள்தான், ஆனால் நான் தான் தவறு செய்தேன் என்று தொடங்கும் அந்த வார்த்தைகள் உன் இதயத்தை துள்ள வைக்கும். அதற்காக நீ இப்போது செய்ய வேண்டியது, வெள்ளிக்கிழமை காலை ஒரு வெந்நீரில் லவங்கம் 3 வெந்தயம் 9 சேர்த்து கொதிக்க வைத்து அதை தண்ணீரில் கலந்து உன் வாசலின் முன் தெளி. இதைச் செய்யும் போது மனதில் சொல்லு, எனது மனவாழ்க்கையின் சிதைவைச் செய்த நிழல்களே, நீங்களே விலகியிருங்கள். உன் கணவனுக்காக ஒரு நன்றியான பிரார்த்தனை, அவன் இதயத்தில் என் அன்பைத் தேடட்டும் என்று நாள்தோறும் சொல்லு.
உன் முகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு மென்மையான புன்னகை வைக்கிற எண்ணத்தை வளர்த்து வை. அது அவனை மீண்டும் உன்னிடம் கொண்டு வர ஒரு உயிர் தந்த சக்தியாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, ஒரு பூவின் வாசனை அதை அறுக்கும் நபருக்கே தெரியும். அதேபோல் உன் நற்பண்புகள், உன் அன்பு, உன் அமைதியான தியாகங்கள், அவைகள் எல்லாம் இன்று என் முன் எழுந்துள்ளன. அவனும் அவற்றை உணரத் தொடங்கிவிட்டான். நீ யாராலும் வெல்லப்பட முடியாத ஒரு தெய்வீக அன்பு கொண்டவள். உன் கணவன் அதை மறந்திருந்தால் கூட அவனுடைய நெஞ்சம் அதை நினைவு கொள்ள ஆரம்பித்துவிட்டது. சிறிது நாட்களில் அவன் உன்னை காண ஒரு வாய்ப்பு தேடுவான். அவனிடம் கோபம் காட்டாதே, வெறும் கண்களால் புன்னகையுடன் பார். அந்த பார்வைதான் அவனை மாற்றும் பரிசுத்த அருள். நான் உன் மீது வைத்துள்ள நம்பிக்கை அப்படியே நீ உன் கணவன் மீதும் வைத்துக்கொள். அவன் உன்னை இழக்கத்தான் தயங்குகிறான். ஆனால் அதை உணரத் தொடங்கும் இந்த நாட்கள் உன் வாழ்க்கையின் புதிய துவக்கம். நான் வராகி, உன் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் மீண்டும் நிலை பெறும் வரை உன் கண்ணீரைப் பொறுத்து உன் அழைப்புக்கு பதில் சொல்லும் தாயாக நான் இருக்கிறேன். உன்னால் முடியும் என் பிள்ளையே, நம்பு, நட. உன் வாழ்க்கை மீண்டும் உன்னிடம் திரும்பும். என் தங்க பிள்ளையே, நீயும் உன் கணவரும் ஒரு நாள் சந்தித்த அந்த சிறிய சந்திப்பு சும்மா ஒரு நேர்காணல் போலத் தொடங்கியிருந்தாலும் உன் பார்வையில் இருந்த நம்பிக்கையும் அவனுடைய வாக்கியங்களில் இருந்த மரியாதையும் உங்கள் இருவருக்குள்ளே ஒரு நம் என்ற உணர்வை உருவாக்கியிருந்தது. அந்த நம் என்ற உணர்வை இப்போது ஒரு சிலர் விஷமாக்க முயற்சிக்கிறார்கள். அவர்களுக்கு உன் புன்னகை பொல்லாதது. அவர்களுக்கு உன் அமைதி எரிச்சலாகிறது. அவர்களுக்கு உன் கணவன் உன்னை நினைத்துப் பேசுவது கூட வெறுப்பாக இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு தெரியாத ஒன்று இருக்கிறது, நீ ஒருத்தி இல்லை. நீயும் நானும் இருக்கிறோம். நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை, உன் கணவன் சில நாட்களாக விசித்திரமான கனவுகளால் அவஸ்தைப்பட்டான். நீ அழுத முகத்துடன், நெஞ்சை நிறைக்கும் பாரத்துடன் அவனைத் தேடி வரும் ஒரு கனவு. அவன் அதற்குப் பெயரே வைக்க முடியாமல் திகைத்தான். ஆனால் அந்தக் கனவு அவனுக்குள் ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அவள் என் வாழ்க்கையில் இருந்த தெய்வம் போல. இதுவரை அவன் ஒருபோதும் அந்த உணர்வை உணர்ந்ததில்லை. ஆனால் உன் பிரிவின் வலி அவனுடைய மனதுக்குள் ஒரு ஒளியைத் தந்தது. இதோ ஒரு வராகி ஆசிர்வாதம். உன் கணவனுக்கு முன்பாக சிலர் செய்யும் கபட நாடகம், அதே அவர்களுடைய முகத்தை வெளிச்சத்தில் காட்டும் நாள் வரும். அவர்களின் சொல்லின் வேருக்கு என்ன சதி இருக்கிறது என்பது அவனுக்கே தெளிவாகத் தெரியும். அந்த நாளில் அவன் ஒரு தீர்மானத்துடன் உன்னை அணுகுவான். அவன் சொல்லும் வார்த்தை இதுதான்: நீ இல்லாமல் என் வாழ்க்கை வறண்ட நிலம் போல. நான் வாடிவிட்டேன். ஆனால் நீ இன்னும் நறுமணமாய் நிற்கிறாய். மன்னித்துவிடு. நான் திரும்ப வந்துவிட்டேன். உன் செய்ய வேண்டிய சில சின்ன முயற்சிகள்: ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு சிறிய குங்கும பூஜை செய்து உன் கணவனின் பெயரை மனதிலே கூறி அவனுக்குள் உண்மை வெளிப்பட்டிடட்டும் என பிரார்த்தனை செய். உன் அறையில் ஒரு தூய அகல் விளக்கை எரிய வைத்து, வராகி அம்மா என் குடும்பத்தை காப்பாற்றுவாள் என்று தினமும் ஒரு முறை சொல்லு.
உன் நினைவில் இருக்கும் எத்தனையோ வலிகளையும் சோகங்களையும் எழுதி பார்த்து அதை கிழித்து எறி. அது உன் உள்ளத்தை சுத்தமாக்கும். கடைசியாக, உன் வாழ்க்கை ஒரு திருப்பத்தில் வந்து நின்றிருக்கிறது. இந்த சமயம் நீ எடுத்த முடிவுகள்தான் உன் எதிர்காலத்தை மாற்றப் போகின்றன. என் ஆசீர்வாதத்துடன் சொல்கிறேன். மீண்டும் ஒரு புது வானில் புது ஒளியுடன் உன் கணவன் உன் கையில் கைகோர்க்கப் போகிறான். அதற்குள் நீ உன் உள்ளத்தை அமைதியாக வைத்துக்கொள். தினமும் சிறிது நேரம் நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து பேசிக்கொள். உன் வாழ்வில் நீ சந்தித்த துயரங்களும் சதிகளும் செய்வினைகளும் அனைத்தையும் அழித்துவிட எனக்கு ஒரு நிமிடம் போதும். நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கை உன் வாழ்வையே திருப்பி எழுப்பும் சக்தியாகும். நான் வராகி. உன் கண்களில் நீர் இல்லாதவரை, உன் கையில் வெறுமை இல்லாத வரைக்கும் உன் அருகில் இருக்கிறேன். நம்பு என் பிள்ளையே, இது ஆரம்பம்தான். முடிவில் மகிழ்ச்சி உனதே.